நம்மை சாய்க்கிற ஒரு ரகசியத்தை நான் சொல்லிட்டு போறேன். பெண்களுக்கு முக்கியமா, ஆண்களுக்கும். அவங்க நம்மளை விட ரொம்ப fragile psychologically. Physically they are very strong, but psychologically it depends. ரொம்ப ஒரு ரகசியம். நான் ஒரு சீரியல் பார்த்துட்டு இருந்தேன்ப்பா. நான் சீரியல் பார்க்க மாட்டேன் ஆக்சுவலா. என்ன காரணம் தெரியுமா? ஒரு சீரியலை பார்க்கறதுங்கிறது பக்கத்து வீட்டு ஜன்னலை ஆபாசமா எட்டி பார்க்குற மாதிரி. நான் வீட்டுல என்ன நடந்துச்சு அதை லைவா வேற பார்க்குறோம். மனநோயினுடைய உச்சகட்டத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். அதுல இருந்தெல்லாம் நம்மளை விலக்கிக்கிட்டோம்னா நல்லா இருக்கலாம். பிரைவசி அப்படிங்கிறது வந்து பிரிட்ஜ் ஆயிட்டே இருக்கு. நான் ஒரு படம் பார்த்தேன், லார்ட் ஆஃப் the rings. அதுல சௌரோன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு இருக்கும், அது எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கும். நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டேன். எனக்கு அந்த படம் பார்த்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆனேன். கண்காணிக்கப்படுவது என்பது பெரிய ஒரு வலிங்க. அது அதை என்ஜாய் பண்ற ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரத்தை பொதுமக்களுடைய மனோநிலையாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உளவியல் மீது எனக்கு ஆழ்ந்த வெறுப்பும் கடுமையான விமர்சனமும் உண்டு. நான் சீரியல் பார்க்கறது இல்ல. அன்னைக்கு வந்து எங்க அம்மா ஏதோ உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு சீரியல் பார்த்தாங்க. அந்த சீரியல் வந்து வடநாட்டு சீரியலுங்க. அது தமிழ்ல அப்படியே சொல்லுவாங்க தெரியுமா. எனக்கு உருது ஹிந்திலாம் தெரியும், நான் வீட்டுல உருது தான் பேசுவேன். ஆஜாவ் பேட்டா கானா லகாதியா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வா லகாதியான்னா தடவுறது, தடவுறது லகாதியானா. ஆனா அது வந்து அந்த மொழியில டேபிள்ல சாப்பாடு வச்சிருக்குங்கிறத கானா லகாதியான்னு சொல்லுவாங்க. அது அந்த முறை, அந்த மரபு. அது அப்படியே தமிழ்ல சொன்னா எப்படி இருக்கும்? டேபிளில் சாப்பாடு தடவி வைக்கப்பட்டிருக்கிறது, வாருங்கள். அப்படி அப்படி மொழிபெயர்ப்பு போயிட்டு இருக்கு அந்த ஏதோ ஒரு சேனல். எங்க அம்மா பாக்குறது எதுக்குன்னு எனக்கு தெரியும். அந்த மேக்கப்புக்காக பாக்குறாங்க எங்க அம்மா. பயங்கர மேக்கப் போட்டுட்டு இருப்பாங்க அவங்க. இந்த மேக்கப் இருக்குல்ல, கடவுளே. சப்ஜெக்ட் வந்துருச்சு. ஒரு பொண்ணுக்கு வந்து 52 வயசு பொண்ணுங்க. என்ன 52 வயசு ஆணுன்னு தானே சொல்றோம். 52 வயசு பொண்ணுன்னு சொன்னா என்ன? ஆண் வந்து 65 வயசுல கூட 22 வயசை பிடிச்சிக்கிட்டு டான்ஸ் ஆடுவீங்களா? ஒரு 52 வயசு பொண்ணு, அவளுக்கு ஹார்ட்ல பிளாக்கு.
22 பிளாக், அன்இமேஜினபிள். அவ டிரைவ் பண்ணிட்டு வந்து நேரா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரா. உடனே இன்டென்சிவ் கேர் எடுத்துட்டு போறாங்க, கொடுக்குறாங்க. பார்த்தாங்கன்னா 22 பிளாக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும். உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழே இறக்குறாங்க டாக்டர். அவர் கீழே இறங்கி ஓடி வராரு. ஓடி வந்து பாக்குறாரு, என்னது இதுன்னு கேட்கிறாரு. அந்த அம்மா செடேஷன் கொடுத்துருச்சு, 22 பிளாக் இருக்குது, செத்துற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாருங்க. ஸ்கேனை போடு, ஸ்கேன் ஆன் பண்ணு, 22 பிளாக்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேக்ஸிமம் 12ங்கிறது ஜாஸ்தி, என்ன 22ங்கிற, போடு போடு போடுனாரு. இதுக்குள்ள அந்த கீழே படுத்துட்டு இருக்குல்ல பெட்ல, அந்த அம்மாவுக்கும் காடு கனெக்ட் ஆயிட்டார். காடு கேட்டாரா, போலாமா? பொண்ணு சொல்லிச்சான், வரணுமா? வர்றியா, உங்க இஷ்டம் அப்படின்னு உடனே காடு ஹாப்பி ஆயிட்டாரு. சே, நம்ம இஷ்டத்துக்கு விட்டுருச்சேன். ஓகே, உனக்கு வயசு 52 இல்ல, இன்னொரு ஒரு 23 இயர்ஸ் வாழ்ந்துக்கோ, 75 இயர்ஸ்ல வந்துடணும் சொல்லிட்டு போயிட்டார். இந்த இது இருக்குல்ல scan machine, no blocks gastric ட்ரபிள்னு காட்டுது. கொண்டு வந்து போட்டாங்க. செடேஷன் முடிச்சு எழுந்துச்சு பார்க்குறோம், ஐயோ பிளாக், நாங்கள ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சா? பிளாக்லாம் இல்லை, வெறும் கேஸ்ட்ரிக். அப்போ அவளுக்கு காட் கனெக்ட் ஆனது உண்மைன்னு தெரிஞ்சு போய் உடனே வந்து அந்த மிரர்ல நின்று பார்க்கறா. பியூட்டிஃபுல்லா இருக்கிறா, 52 வயசு மாதிரியே தெரில, இன்னும் 23 இயர்ஸ் நல்லா பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த சர்ஜரி எல்லாத்தையும் கூப்பிட்டு கொஞ்சம் ஃபேஸ் லிஃப்டிங், டிங்கரிங், பட்டி எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூப்பிடுறா. 25 லட்ச ரூபா bill, weight reduction, face lifting, அது இது எல்லாம் முடிச்சுட்டு அவ வந்து 3 மாசம் ஹாஸ்பிட்டல் வார்டில் உட்காந்துருக்கா. 25 வயசு பொண்ணு மாதிரி இருக்கா. ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் வந்து பில்லோட சேர்த்து லவ் லெட்டர் கொடுத்தாருன்னா பாத்துக்க, அவ்வளவு பியூட்டிஃபுல் ஆயிட்டா. அவ சார் இல்ல இல்ல ஐ மேரிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு 25 லட்சம் ரூபாய் பில்லை கட்டிக்கிட்டு வெளியில வரா. ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்றா, ஹஸ்பண்ட் வராரு. வந்து இறங்கி வாசல் கிராஸ் பண்ணி வண்டியில ஏறுறதுக்கு முன்னால லாரி அடிச்சு செத்துட்டா. Spot out. நேரா காடு கிட்ட போயிட்டா. Spot out. காட் முன்னால நிக்கிறா. காட் கிட்ட கேக்குறா, நான் கேட்டனா, நீ தானே 23 வருஷம் கொடுத்த, 3 மாசத்துல தூக்கிட்ட, என்னது இது, என்ன என்ன ஏமாத்தன? காடு தலையில அடிச்சிட்டு சொன்னாராம், அடி பாவி அது நீயா, எனக்கு அடையாளமே தெரியல. காடுக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மேக்கப்பு, அவ்வளவு மேக்கப். எப்பாடி இந்த டிவி சீரியல் எல்லாம் பார்த்தா கடவுளே, என்ன மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரசன்டபிளா இருக்கணும், பிளசண்டா இருக்கணுங்கிறத கடந்து அவர்களுடைய முயற்சிகள் ஒரு விதமான அருவருப்பை தான் தருகிறது. எங்க அம்மா அந்த மாதிரி ஒரு சீரியல் பார்த்துட்டு இருக்குது. அதுல பயங்கர மேக்கப்ல ஒரு பொண்ணு இப்படி வந்து நிக்கிறா. காளியா அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கா. அது ஒரு புராண கதை உங்களுக்கு பிடிக்கும். நான் சொல்றது மனசுல வாங்கி வச்சுக்கோங்க. ஜெயிக்கிறது ராங் வேர்ட்ஸ் இருக்குல்ல, ராங் வேர்ட்ஸ் அது நம்மை சாய்க்கும். அதான் இந்த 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 சீரியல்ல ஒரு 20 நிமிஷம் நான் பார்த்துட்டு பின்னால லைட் எரிய அம்மாவுக்கு thanks சொல்லிட்டு வந்துட்டேன். ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒரு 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 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னால ரொம்ப மனக்கவலையில இருந்த போது என்னடா வாழ்க்கைன்னு தோணுச்சு. சீ, சாவு வந்தா பரவாயில்ல, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு. அப்ப என் ஃப்ரெண்ட் என்கிட்ட சொன்னான், என்ன பர்வீன் ஒரு மாதிரியா இருக்கிற, சரி செத்துடலான்னு இருக்குடா, என்னடா வாழ்க்கை இது, ஏன் டார்ச்சர்ரா டார்ச்சர். அவன் ஒரு வார்த்தை சொன்னான், அது உங்களுக்கு அப்படியே சொல்றேன், என் சுச்சுவேஷன் கதையெல்லாம் உங்களுக்கு வேணாம். அவன் சொன்னான், சாவு பத்தி பேசுற, எல்லாருக்கும் சாவு வரும் தான், ஆனா ஒண்ணு சொல்றேன் பர்வீன், மனசுல வச்சுக்கோ, சாவறதை தடுக்க முடியாது, ஆனா நம்மள சாவடிக்கிறேன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிறான்ல, அவன் முன்னால சாவக்கூடாதுன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம தோத்து நிக்கணும்னு சொல்றான்ல, அவன் முன்னால தோக்க கூடாது, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்படி அப்படி பாக்குறத ஒரு ஒரு அசுரன் வந்து நிக்கிறான்ப்பா, அவனும் அழகா தான் இருந்தான். ஆண்கள் அழகாக இருக்கிறார்கள் என்று பெண்கள் சொல்லக்கூடாது, குற்றம். பெண்கள் அழகாக இருக்கிறார்கள் என்று ஆண்கள் சொல்லலாம் என்று அவர்கள் சொல்லுவதும் குற்றம். என்னை பொறுத்த அளவுல வந்து நிக்கிறான் அசுரன். அசுரன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தமிழ் படிச்சவனா. சுரம்னா சாராயம்னு அர்த்தம். சுரன், சுரம் அப்படின்னா குடி, அசுரன்னா குடிக்காதவன் அர்த்தம். எவ்வளவு சூப்பர் வார்த்தை இல்ல அசுரன்ங்கிறது. இப்ப வந்த படத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. நான் சொல்றது தூய தமிழ்ச்சொல். அசுரன் அப்படின்னா குடிக்காதவன் அர்த்தம். அந்த அசுரன் வந்து நிக்கிறான். அந்த அசுரனுக்கு பெயர் துர்கா மாசுர். துர்கா மாசுர் என்பது அவனுடைய பெயர். அவனுக்கு ஆதி பராசக்தியை கொல்லணும், இதான் அவனுடைய நோக்கம். ஒரு 20 நிமிஷம் காட்சியை நான் பாக்குறேன், நடந்ததா இல்லையானா எனக்கு தெரியாது. எனக்கு மெட்டீரியல் தான் முக்கியம். அந்த மெட்டீரியல் சூப்பர் மெட்டீரியல், ஜெயிக்கிறவங்களுக்கு சூப்பர் மெட்டீரியல். அதை அப்படியே கொண்டாந்து தரேன். நானும் அப்படி எடுத்துக்கிட்டேன் பாரு. அவனுக்கு ஆதிபராசக்தியை கொல்லணும், தவம் செய்யறான். காளி வரா, பியூட்டிஃபுல்லா இருக்கா காளி, கருப்பு ட்ரெஸ்ல இருக்கா, பியூட்டிஃபுல்லா இருக்கா காளி. அவன் கேட்கறான், ஹிந்தியில கேட்கறான், நான் தமிழ்ல சொல்றேன்.
நான் ஆதிபராசக்தியை ஜெயிக்கணும், வரம் தா. காளி சொல்றா, அந்த வரம்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, ஆதிபராசக்தியை ஜெயிக்க முடியாது. இல்லை, ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியாது என்று இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை, நீ எனக்கு சொல். உபாயம் இருக்கிறது, ஆனால் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னா கையை வெட்டி போடுறான். இந்த கையை வெட்டி போடுறான். அவ துடிக்கிறா, நீ இப்படிலாம் செய்யாத, இப்படிலாம் செய்யாதேன்னு துடிக்கிறா. நீ இல்லைன்னா நான் கழுத்தை வெட்டிக்குவேன்னு சொல்லிட்டு அப்படி கத்திய கழுத்துல வைக்கும் பொழுது, சரி சரி சொல்றேன், ஆனால் ஆதிபராசக்தியை ஜெயிக்க முடியாது, அவள் ஆற்றலை குறைக்க முடியும். எப்படி? அவள் உன் முன்னால் வருகின்ற பொழுது உனக்கு தெரிந்த எல்லா வசை சொற்களையும் அவளுக்கு எதிராக சொல், அவள் ஆற்றல் குறையும். இதான் ரகசியம் குழந்தைகளை. நம் ஆற்றலை குறைப்பதற்கு நமக்கு முன்னால் கெட்ட வார்த்தைகள் பேசுவார்கள். ஒருபோதும் அந்த கெட்ட வார்த்தைகளை நம் ஆற்றலை குறைப்பதற்கான ஒரு சாவியாக, ஒரு ஆயுதமாக அடுத்தவர்கள் கையில் கொடுத்து விடலாகாது என்பதுதான் துர்கா மாசுரனிடம் நான் கற்றுக்கொண்ட பாடம். அவன் சொல்றான், ஆதிபராசக்தி சக்தி இழக்கிறா, உடனே நம்ம சிவபெருமான் வந்து சக்தி கொடுக்குறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்கிறது புராண கதை, அது எனக்கு அவசியம் இல்லை. தீய சொற்கள் நம்மை கீழே இறக்கும், நல்ல சொற்கள் நம்மை உயர்த்தும். நல்ல சொற்களை நாம் மற்றவர்களுக்கு சொல்லி தீய சொற்களால் நம்முடைய பலம் குறையாமல் பார்த்துக் கொள்வதற்கான மனோபலத்தை பெறுவது வெற்றியினுடைய மிக முக்கியமான ரகசியம். நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போறேன். எவன் கேரக்டரையும் எவ கேரக்டரையும் யாராலையும் மாத்த முடியாது. Don't try, don't try. உங்களுடைய ப்ராக்ரஸ் மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா சின்னதா தான் மாத்த முடியும். அதுவும் எப்ப வேணாலும். நான் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் போயிருந்தேன். அந்த ட்ரைனர் வந்து ஒரு விஷயம் சொன்னார், என்னால் அதை ஏத்துக்க முடியல. ஆனா அவர் சொன்னது உண்மை. It's not, it's a fact. But என்னால ஏத்துக்க முடியலங்கிறது வேற. அவர் சொல்றார், if you meet any negative people, யாராவது உங்ககிட்ட நெகட்டிவா பேசுறாங்களா, என்ன தெரியுமா வழி சொல்லுங்க பாப்பா, என்னென்னமோ சொன்னோம் நாங்க. ஒரே வழிதான், ஜெயிக்கணுமா, நெகட்டிவா எவனா முன்னால வரானா, ஜஸ்ட் டிராப் தெம், விட்டு விலகு, அவனை விட்டு விலகு. யார் உனக்கு உன்னுடைய வெற்றிக்கு உதவியாக இருக்க மாட்டானோ, யார் உன்னுடைய வெற்றிக்கு துணை செய்ய மாட்டானோ, ஜஸ்ட் அவர்களோட விலகு. அது உன்னுடைய லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரின்னு சொன்னார் அவர். You cannot sustain. வாழ்க்கை ஒரு முறைதான் வருகிறது. அந்த ஒரு முறை வருகின்ற வாழ்க்கையை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுவது நம்மில் மிகச் சிலருக்கு தான் வாய்க்கிறது. ஒரு விஷயம்தான், நீங்க எல்லாருமே மன தூய்மையோட இருக்கிறீர்களா? ஆமாவா? அப்படின்னா என்ன அர்த்தம்?
அதுக்கு என்ன அர்த்தம்? என் ஹார்ட் ரொம்ப கிளீன். ஏன்னா இந்த வார்த்தைக்கு பேசுறவங்களை பார்த்தாலும் ஆசையா இருக்கும். மூளைக்கும் நாக்குக்கும் 6 இன்ச்சு, அத டிராவலே பண்ணாம சல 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 சலன்னு பேசுவாங்க. மன தூய்மைனா என்னப்பா? நீ ஒரு பட்டியல் போடலாம் ராஜா மன தூய்மைக்கு. ஒரே விளக்கு என்ன தெரியுமா? மன தூய்மை என்பது மன அமைதிதான். எந்த மனம் அமைதியாக நிதானமாக இருக்கிறதோ அது தூய்மையாக இருக்கிறது என்ற அர்த்தம். மன அமைதியோட இரு, டார்கெட்டை பிக்ஸ் பண்ணு, டார்கெட்டை பிக்ஸ் பண்ண, அமைதியா போ. உடம்ப அசைச்சு பழகு, மனசை அசைக்காம பழகு. ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா முடிவு பண்ணு. நான் இதை ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல சொல்லுவேன், மகேஷ்க்கு தெரியும். மகேஷ் வந்து எனக்கு பின்னால் வந்த என்னுடைய தம்பி இந்த துறையில. நான் ஜெயிப்பேன்னு அவனுக்கு தெரியும். நான் எப்படி தெரியுமா ஜெயிப்பேன்? அந்த ரகசியத்தை சொல்றேன். ரெக்கார்ட் வேற பண்ணுங்க. இந்த பிள்ளைங்களோட போகணும்னு பார்த்தா அது வேற லட்சக்கணக்கான ஆட்களுக்கு போகும். ஜெயிக்கிறது ஒரு டெக்னிக் குழந்தைகளை, செல்வங்களை. ஜெயிக்கிறது ஒரு டெக்னிக் தான். அது கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம் ஜெயிக்கிறதுக்கு. கான்ஃபிடன்ஸ், ஹை லெவல்ல கான்ஃபிடன்ஸ். பல நேரங்களில் நம்மள ஹெரஸ் பண்றவங்களை கூட நம்ம திருப்பி அட்டாக் பண்ணாததுக்கு காரணம் வேறு ஏதோ ஒரு எண்ணங்களால் நம்ம வந்து சூழப்பட்டிருக்கோம். நான் பலரை அடிக்காம விட்டுருக்கேன். ச்சே, அவனை தொடணுமேங்கிறதுனாலயே. அடிச்சவனை தொடணும்ல. எப்படி தெரியுமா ஜெயிப்பேன் நானு? தம்பிக்கு தெரியும். 40 பேர் போமா பாப்போலாம் காம்படிஷன்ல வத வதன்னு உட்காந்துருப்பாங்களே வந்து. அப்புறமா தான் கத்துக்கிட்டேன் இந்த டெக்னிக். ஃபர்ஸ்ட் எல்லாம் தெரியாது. நான் மொத்தம் வாங்கின பிரைஸ் 532 என் லைஃப்ல. அது எங்க அம்மா சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா கலந்து கொண்ட மேடை 1500. 532 அல்ல நான் பேசுவதற்கு காரணம் 1500 முறை மேடை ஏறி இருக்கிறேன் என்ற பயிற்சி தான். பிரைஸ் அல்ல என்னை நிறுத்தி இருப்பது. பிரைஸ் வாங்குறதெல்லாம் டெக்னிக் தான். டெக்னிக்கை சொல்லி தந்துடுறேன், மத்தது உங்க விருப்பம். நீங்க ஜெயிக்க போறீங்க தெரியுமா? இப்ப மேடையில உட்கார்ந்து இருக்கிறோம்ல, 1 2 3 4 5, நாங்க 5 பேரை எழுதுறோமே இந்த exam. First Selvam sir out ஆவார், அவரு வரவே மாட்டார். மகேஷ்க்கு கண்டிப்பா தூக்கமா உடம்பு சரியில்லாம போயிரும்.
நான்லாம் சான்ஸ் அப்ளிகேஷனும் போட மாட்டேன், சான்ஸே கிடையாது. நீங்கள் ஜெயிக்கவிருந்தவர்கள். எப்படி ஜெயிப்பேன் தெரியுமா? நான் என் துறையில நான் ஜெயிக்கிறது. ஒவ்வொரு துறையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு கான்பிடன்ட் லெவல் இருக்கு. அந்த கான்பிடன்ட் லெவல்ல யார் மேல எடுத்துட்டு போறானோ அவனால் முடியும். சாமி படத்தை பாக்குறல்ல, சாமிக்கு மொத்தம் எத்தனை கை? 4. நம்மள மாதிரி தானே இருக்கிறாங்க, ரெண்டே காலு, நம்மள மாதிரி முகம் எல்லாம் இல்ல. ஆனால் 4 கை ஏன் இருக்கு? அந்த 2 எக்ஸ்ட்ரா கை என்ன தெரியுமா? ஒன்று புன்னகை, இன்னும் ஒன்று தன்னம்பிக்கை. 2 தான். ரெண்டு எடுத்துட்டு ஜெயிச்சு போய்கிட்டே இருக்கலாம். கான்பிடென்ட். நான் எப்படி என்ட்ரி ஆவேன்னா, அங்க வண்டியில இருந்து இறங்குவேன்ல, இல்ல பஸ்ல வந்து இறங்குவேன்ல, அப்பவே வந்து பாடி லாங்குவேஜை மாத்துவேன். பாடி லாங்குவேஜ் மாத்துவேன். அப்படி நடந்து என்ட்ரி ஆவேன்ல, என் என்ட்ரியில 10 பேரை அவுட் பண்ணுவேன் நான். 10 காயின் விழும், 30 தான் காம்படிஷன். உள்ள வந்து உட்காருவேன், லாட் போடுவாங்க, லாட்டை எண்ணுவோம், எடுப்போம். எனக்கு பிரம்மா லிபி ஃபர்ஸ்ட்னு வரும், ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கரா வரும். அது பயங்கர ஸ்டைலா எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் அப்படின்னு எல்லாருக்கும் காட்டுவேன். அதுல ஒரு 5 பேர் அவுட் ஆகும். போய் முன்னால் உட்காந்துருவேன். வரிசை எண் 1ன்னு கேட்டோன்னா அப்படி எழுந்திருச்சு கட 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 கடன்னு வேகமா வந்து ஸ்டேஜ் ஏறி அப்படி நிப்பேன். 10 அவுட்டு, 15 தான். பேச்சு போட்டிலாம் கான்பிடன்ஸ் லெவல் தான். வருவேன், வந்து நின்னு தாயே தமிழே தலை கவிழ்ந்த பொற்செல்வி நீ கலங்க வேண்டாம், வரும் காலம் நின் காலம். 10 பேர் அவுட்டு, 5 பேர் தான் காம்படிஷன். அந்த 5 பேர்ல அந்த மாதிரி எல்லாம் இருப்பானுங்க, இப்படி இருப்பானுங்க. ப்ரிப்பரேஷன் அடிப்பேன். என்னுடைய ப்ரிப்பரேஷன்ல 2 பேரை வீழ்த்துவேங்க, மீதி 3ல கண்டிப்பா ஒரு பிரைஸ் வாங்கிட்டு வந்துருவேன். அப்படி வாங்கினதுதான் இந்த பிரைஸ் எல்லாம். ஜெயிக்கிறது வந்து ஒரு டெக்னிக் தாங்க, ஒரு டெக்னிக் தான். எல்லாரையும் விட சிறப்பானவர்கள்லாம் ஜெயிக்கிறது இல்ல, யார் அந்த டெக்னிக்கை சரியா பயன்படுத்துறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க, அவ்வளவுதான். கான்பிடண்டா உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க உங்களையே நீங்க சொல்லிக்கோங்களேன். நான் சொன்னேன்ல, கேன் ஐன்னு ஆரம்பிக்கீங்க, ஐ கேன்னு முடிப்பீங்க. கேன் ஐ தான். பாத்திரத்தை கொஞ்சம் பெருசா வைங்க செல்வங்களே, பாத்திரத்தை கொஞ்சம் பெருசா வைங்க, உங்க பாத்திரத்தை கொஞ்சம் பெருசா வைங்க. மழை பெய்து வீட்டுக்குள்ள ஒழுகுற நேரத்துல ஒரு பாத்திரத்துல தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம், தண்ணி பாத்திரத்துல விழுது. அதே மழை தான் வெளியில பெய்யுது, கிணறுகளும் ஆறுகளும் கடலும் நிரம்பி கொண்டிருக்கின்றன. ஏன்னா அதனுடைய பாத்திரம் பெருசு. கொள்ளளவு பெருசாக வைங்க, பெருசா யோசிங்க. உங்களை பத்தி மட்டுமே யோசிங்கன்னா இவ்வளவுதான் இருப்பீங்க.
நான் இங்க உள்ள வரும்பொழுது பிரார்த்தனையில் இறைவா என்னுடைய உதடுகளிலிருந்து உதிரக்கூட வார்த்தைகளில் இங்கே இருக்கின்றவர்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்துவாயாக தான் என்னுடைய பிரார்த்தனை. நான் பேச்சில் ஜெயிக்க வேண்டும் என்பது என் வார்த்தை அல்ல. உன் வாழ்க்கையில் வெளிச்சம் ஏறினால் என் பேச்சு ஜெயித்து விட்டது என்று சொல்லாமலேயே சொல்லப்பட்டு விட்டது என்பதுதானே ரகசியம். அடுத்தவர்களுடைய விஷயங்களை பற்றி யோசி. எத்தனையோ சேஞ்சஸ் நீ கொண்டு வர வேண்டும் இந்த சமூகத்தில். நீ கொண்டு வருவதற்கான எத்தனையோ விஷயங்களுக்கு உன் கையெழுத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றன விஷயங்கள். அந்த விஷயங்களை நீ கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். இமோஷனல் இன்டெலிஜென்ட்டோட இரு. ஒரு பாம்பு ஒண்ணு பார்த்தேன், அந்த கதையை ஒண்ணு கேட்டேன். சும்மா குட்டி தான், 30 செகண்ட்ஸ். கிச்சனுக்குள்ள போயிருச்சான் அந்த பாம்பு. அப்ளை பண்ணிக்கோ. போகும்பொழுது கத்தியில பட்டுருச்சு, உடம்பு கீறிடுச்சு. உடனே அந்த கத்தியை திரும்பி முறைச்சிருக்கு பாம்பு. என்னையா கீறினன்னு ஒரு போடு போட்டுச்சு. வாய் கிழிஞ்சிருச்சு. வாய வேற கிழிச்சிட்டியான்னு கட்டி புடிச்சு சண்டை போட்டு துண்டு துண்டா போயிருச்சு. நாம் யாரை எதிர்க்கிறோம் என்பதிலே கவனமாக இருங்கள். எதிர்ப்பதற்கு தகுதியே இல்லாதவர்களோடு எல்லாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் த்ரெட்னிங் ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு. த்ரெட்னிங் ஃபேக்டரை புரிஞ்சுக்கோ. எது நம்மள த்ரெட் பண்ணுதுன்றதை புரிஞ்சுக்கோ. இமோஷனல் இன்டெலிஜென்ட்டோட இரு. முடிவெடுக்கும் திறன் சரியா இருக்கட்டும்.